என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு காரியத்தை நிச்சயமாய் உறுதியாய் நம்ப வேண்டும். அது என்னவென்றால், இந்த பூமியே நிலை குலைந்து போனாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் பயப்படக்கூடாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியம் இருக்கிறது. என்னவென்றால், நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள். ஐயா, நீங்கள் தேவனுடைய சொந்த ஜனம். தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார் என்று மோசே சொல்லுகிறார். தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் நீங்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். நீங்க ஏதோ கிறிஸ்தவர்களாய் ஏதோ இன்று கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். ஐயா, தாவீது சொல்லுவது போலவே தாயின் கருவறையிலே எலும்புகள் உருவாகும் முன்னே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், உங்களை முன்குறித்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகலாகாது. இதுதான் உண்மை. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, உங்க வழியே தனி வழி. நீங்கள் இந்த உலகத்தால் போகிறது போல, உலகத்தார் நடக்கிறது போல நடப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. உங்கள் போராட்டம் தனி, உங்கள் ஆயுதங்கள் தனி, உங்களுடைய வாழ்க்கையே வித்தியாசமானது. நீங்கள் பாருங்க, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய சொந்த ஜனம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, உங்க வாழ்க்கையில உபத்திரவம், போராட்டம், துன்பங்கள் வந்தா கூட எந்த போராட்டம் சோதனையிலும் சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து தப்பிச் செல்லும் போக்கையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். அப்படியாய் உங்களை எல்லா போராட்டங்கள் சோதனைகளில் இருந்து உங்களுக்கு தப்பிச் செல்லும் போக்கையும் உண்டு பண்ணுகிறவர் உங்களோடே இருக்கிறார். அவர் உங்களை விட்டு பிரியவே பிரிவதே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை ஒரு அற்புதமான கிருபை பெற்றவர்கள் நீங்கள் பாருங்கள். ஐயா, அந்த உலகத்தாருக்கு வருகிற சோதனைகள் போல ஒருவேளை சோதனை, போராட்டங்கள், பாருங்க, யுத்தங்கள் உங்களுக்கும் வரலாம். ஆனால் உலகத்தாருக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் வெற்றி பெறலாம் அல்லது தோல்வி அடையலாம், வெற்றியும் பெறலாம், தோல்வியும் அடையலாம். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களாகிய உங்களுக்கு என்னன்னா, உங்களுக்கு வெற்றி தான் நிரந்தரம், தோல்விகள் நிரந்தரம் அல்ல. ஒருவேளை நீங்க சொல்லலாம், என் அன்பு சகோதர சகோதரிகள் சொல்லலாம், சகோதரனே, நான் தோற்று நொந்து நொடிந்து போயிருக்கிறேன், நான் தோற்று போய்விட்டேன், என் வாழ்க்கையில தோற்றி தோல்வியே எப்பொழுதும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கையில நான் வெற்றியை பார்த்ததே இல்லை, தோற்று போனதால் தான் அந்த ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிறேன், நான் என் வாழ்க்கையிலே நஷ்டமும் தோல்வியும் அவமானமும் வந்ததால் தான் நான் இப்பொழுது இங்கே இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் தோல்விகள் நிரந்தரம் அல்ல. ஐயா, இந்த தோல்விகளும் தடைகளும் சோதனைகளையும் நீங்கள் தாண்டி செல்வதற்கு ஏற்ற பலத்தையும் புத்தியையும் அபிஷேகத்தையும் கொடுக்கவே எல்லா உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற மலைகளை எல்லாம் நீங்கள் மிதித்து நொறுக்கி போடுவீர்கள். குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவீர்கள். அந்த அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள். அதை பயன்படுத்துங்கள் விசுவாசத்தோடு. இந்த ஜெப நிலையிலே சொல்லப்படுகிற கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அற்புதமான வார்த்தைகளை, அற்புதமான சத்தியங்களை பயன்படுத்தி உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு கஷ்டப்படுத்துகிற, கொடுமைப்படுத்துகிற, துன்பப்படுத்துகிற, சோதிக்கிற எல்லாவற்றிலும் இருந்து ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் வாழுங்கள். ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் வாழுங்கள். நீங்கள் ஜெயிப்பதற்கென்றும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஜெயிப்பதற்கென்றும் ஜெயம் கொள்ளுவதற்கென்றும் பிறந்தவர்கள். ஐயா, நீங்க பிறந்ததே ஜெயம் கொள்வதற்கென்றுதான். அழுது கொண்டே இருப்பதற்கு அல்ல, அல்லது பயப்பட்டு கொண்டே இருப்பதற்கு அல்ல, அல்லது எந்த ஒரு மூலையில் இருந்து அகப்பட்டுக் கொண்டேன், என்னை விடுவது விடுவிப்பதற்கு யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை, என்னை ஆதரிப்பார் எவருமே இல்லை, நம்பினவர்கள் எல்லோரும் என்னை கைவிட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருப்பதற்காக அல்ல, நீங்கள் ஜெயம் கொள்வதற்காக பிறந்தவர்கள். ஏன்னா உங்களை ரட்சிக்கிறவர், விடுவிக்கிறவர், சுகமாக்குகிறவர், உங்களை ஜெயம் கொள்ள செய்கிறவர் உங்களோடே இருக்கிறவர், உங்களை விட்டு ஒரு நாளும் பிரியாதவர். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, அதான் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, கிறிஸ்துவுக்குள் உங்களை எப்பொழுதும் எல்லா இடங்களிலும், இங்க மாத்திரம் அங்க மாத்திரமல்ல, என் அன்பு சகோதரியே, நீ எங்க எப்படி அகப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு மோசமானதாய் உங்களை சூழ்ந்து சூழ்ந்து இருந்தாலும் சரி, எத்தனையோ அவமானகரமான வெட்ககரமான சூழ்நிலையிலே நீங்கள் அகப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது, இனி எனக்கு பெருமை என்று எனக்கென்று சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை, எல்லாமே முடிஞ்சு அழிந்து எல்லாமே நிர்மூலமாய் போய்விட்டது, பட்ட மரம் போல நிற்கிறேன், தனியாய் நிற்கிறேன், என்னை ஆதரிப்பார் இல்லை, என் பிள்ளைகளை எப்படி நான் பாதுகாக்க போகிறேன், என் குடும்பத்தை நான் எப்படி ஆதரிக்க போகிறேன், ஐயா நான் இனி எப்படி வாழ போகிறேன், எனக்கென்று இருந்தவர்கள் யாருமே என்னோடு இல்லை என்று சொல்லுகிறீர்களா? நீங்கள் இப்படி சொல்லும் போதெல்லாம் பிசாச சந்தோஷப்படுத்துறீங்க, பிசாச சந்தோஷப்படுத்துறீங்க. இப்படி சொல்லவே கூடாது. இப்படி சொன்னா தோல்வி. உங்க வாயினால இப்படி பேசவே கூடாது. நீங்கள் சொல்ல வேண்டும், யாருமே இல்லை என்றாலும் என் தேவன் என்னோடு இருக்கிறார். ஐயா எதுவுமே இல்லை என்றாலும் எல்லாவற்றையும் தன்னகத்தே கொண்டிருக்கிற தெய்வம் என்னோட இருக்கிறார். அவர் பெயர் இம்மானுவேலர். அவர் என்னை கைவிட மாட்டார், என்னை விட்டுவிட மாட்டார், என்னை தனியாக விட மாட்டார். அவர் என்னோடே இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன். அழுதுகிட்டாவது சொல்லணும், நான் பயப்பட மாட்டேன். அழுகை அடக்க முடியலனாலும் சொல்லணும், நான் தோற்று போக மாட்டேன், நான் அழிந்து போக மாட்டேன், என் குடும்பம் தோற்று போகாது, என் பிள்ளைகள் ஒரு நாளும் ஒரு நாளும் ஒரு நாளும் தோற்று போக மாட்டார்கள். இந்த கடன் எங்களை அழிக்க முடியாது, இந்த வியாதி எங்களை கொல்ல முடியாது, இந்த உபத்திரவம் எங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த எல்லா சோதனைகளிலும் இருந்து என்னை தப்பித்து சென்று விடுதலையும் வெற்றியும் ஆசீர்வாதத்தையும் ஜெயத்தையும் கொடுக்கிறவர் ஜெய வீரராய் என்னோடு இருக்கிறார். வீர புருஷனாய் என்னோடு இருக்கிறார், யுத்த வீரனாய் என்னோடு இருக்கிறார், சேனாதிபதியா என்னோடு இருக்கிறார், அவரே என்னுடைய வழக்கறிஞர், யுத்தம் செய்கிறவர், என்னை விடுவிக்கிறவர். நீங்க அப்படி சொன்னீங்க நீ வைங்க, உங்க சூழ்நிலை என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, மறந்து விடாதீர்கள். நான் உறுதியாய் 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 உங்களுக்கு சொல்ல முடியும். இதை மறுத்து யாரும் சொல்ல முடியாது. இதை மறுத்து பேசுகிற சத்தியமே இல்லை. நீங்கள் இப்படியாய் அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு விசுவாசத்திலே உறுதியாக நின்றீர்களானால் நீங்க என்ன சொன்னீங்களோ அது நடக்கும். உங்க வாயினால கர்த்தர் அதை கனப்படுத்துவார். கடைசியில சொல்லுவார், உங்ககிட்ட சொல்லுவார், உங்களை பார்த்துட்டு இருக்க சொல்லுவார், விசுவாசிக்கிறவனுக்கு, ஐயா என்னையும் என் வார்த்தைகளையும் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், அவர்களால் கூடாத காரியம் ஒன்றும் இருக்காது என்று கர்த்தரே சொல்லுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதனால நீங்க என்ன செய்யணும்? சகலமும் எனக்கு நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும், எனக்கு தீமை வராது, தோல்வி வராது என்று நீங்கள் உறுதியாய் அறிக்கையிட வேண்டும். ஆதலினால் எதற்கும் பயப்படாதிருங்கள். எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்க, கர்த்தர் மோசேயோடு சொல்லும் போது யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் எப்படி சொல்லுவாரு? ஏய், எவ்வளவு பேர் வந்தா என்ன, எத்தனை தேசங்கள் வந்தா என்ன, எத்தனை தேசத்தின் அதிபதிகள், மன்னர்கள், மகா பெரிய ராணுவங்கள், ஓ எத்தனை கொடுமையான காரியங்கள் உனக்கு விரோதமாக வந்தாலும் நான் என்ன செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு பாருங்க. இருபத்தி ஏழாம் வசனத்துல, இருபத்தி மூணு இருபத்தி ஏழுல, எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன்பாக செல்லும்படி செய்வேன், நீ செல்லும் இடம் எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லோரையும் கலங்கடித்து உன் சத்துருக்களை எல்லோரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். யாரையா இதை சொல்றது? இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன். இவர் இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன் அல்ல, சர்வ பூமிக்கும் ஆண்டவர். சர்வ பூமியிலும் உள்ள எல்லா ராணுவங்களுக்கும் எல்லா அதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இவரே ஆண்டவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவருக்கு பயப்படும் பயத்தை உங்களுக்கு முன்பாக போகும்படி செய்வார். நீங்க செல்லுகிற இடங்களில் எல்லாம் எங்கே எங்கே எதை செய்ய வேண்டுமோ அதை கர்த்தரே செய்வார். உங்களுக்கு விரோதமா வருகிற எல்லாவற்றையும் அவர் முதுகு காட்ட பண்ணுவார். அப்படியா செய்யும்போதுதான் உங்களுக்கு விரோதமாக ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் சிதறி போவார்கள். நிச்சயமாய் சிதறி போவார்கள். உங்களுக்கு உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகள், ஐயா துன்பங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் எல்லாம் வரும், ஒரு வழியாய் வரும், ஏழு வழியாய் சிதறி போவதை பார்ப்பீர்கள். ஆனா நீங்க என்ன செய்யக்கூடாது? புலம்ப கூடாது, அழக்கூடாது. ஆண்டவர் ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் விடுங்கள், பரவாயில்லை. அல்லாத வேளையில யாருமே இல்லை, ஒன்றுமே இல்லை, என்னை கவனிப்பா இல்லை. யார் கவனிக்கணும்? என் அன்பு சகோதரியை யார் கவனிக்க வேண்டும்? இவரை போல தேற்றரவு செய்கிறவர்கள் உலகத்தில் யாருமே இல்லை. இவரை போல உதவி செய்கிறவர், இவரை போல் துணையாளராய் கூடவே இருக்கிறவர்கள் யாருமே இல்லை. அவர்களுடைய பரிசுத்த தூதர்களின் அனுசரணை உங்களுக்கு இருக்கிறது. ஒருவனும் உங்களை மேற்கொள்ள முடியாது.
நீங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஒன்றும் ஒன்றும் ஒரு காரியமும் ஒருவனும் உங்களோடு எதிர்த்து நிற்பதில்லை. ஏன்னா நீங்க இதை விசுவாசிக்கும் பொழுது, இதிலே இவருக்குள்ளே நிலைத்திருக்கும் பொழுது, இந்த சத்தியத்திலே நிலைத்திருக்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு முன்பாக செல்லும். உங்க வழிகளை எல்லாம் அது செவ்வையாக்கும். அது ஈவன் வனாந்தரத்தில் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணும். வழியே இல்லாத இடங்களிலே உங்களுக்கு அது வழியை உண்டு பண்ண முடியும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, பயப்படாதிருங்கள். இன்னும் பாருங்க, இஸ்ரவேலரே கேளுங்கள். உபாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்றாரு, இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள், உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நல்ல ஆயுதத்தை எடுத்துடுங்க, நிறைய பேர் சேர்ந்து போங்க, நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்ல ட்ரைனிங் பண்ணுங்க, ரொம்ப காரியமா போங்க. நோ, ஆண்டவர் அப்படி சொல்லவில்லை. உங்கள் இருதயம் துவள வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், அவரே உங்களுக்காக யுத்தம் செய்வார். பயப்படாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்க, அது போலவே தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதத்திலே அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது பார்த்தீங்களா? இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய், பயப்படாதிருப்பாய், நிச்சயமாய் பயப்படாதிருப்பீர்கள். இரவில என்ன பயங்கரம் வந்தாலும் சரி, ஊருக்குள்ள என்ன அமளி சத்தம் கேட்டாலும் சரி, ஐயா எத்தனை அம்புகள் ஆங்காங்கே பாய்ந்து ஏவுகணைகள் பாய்ந்து கொண்டே இருந்தாலும் சரி, எத்தனையோ பிரச்சனைகள், ஆபத்துகள், நோய்கள், துன்பங்கள் சூழ்ந்து சுழன்றடித்தாலும் சரி, இருளில் நடமாடும் எந்த கொள்ளை நோய்க்கும், கொரோனா மாத்திரமல்ல, இனி வரப்போகும் எந்த கொள்ளை நோய்க்கும் கூட நீங்கள் பயப்படாதிருப்பீர்கள். மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, இன்னும் ஏழு எட்டு வசனத்துல, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உனது வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உங்க கண்களால் மாத்திரம் நீங்கள் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் அழிவை காண்பீர்கள். இதெல்லாம் யாரு? தேவ பிள்ளைகளுக்கு அல்ல, வேறு பிரிக்கப்பட்ட சந்ததிக்கு அல்ல, அவருடைய சொந்த ஜனத்திற்கு அல்ல. அது உங்கள் கண்களால் நீங்கள் அதை பார்ப்பீர்கள். அது துன்மார்க்கருக்கு வரும் பலன், அதை நீங்கள் பார்ப்பீர்கள் உங்கள் கண்களால். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, நாங்க வந்து நானும் என் மனைவியும் அரசாங்க வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் எங்க இடத்தெல்லாம் விட்டுட்டு எடுத்துட்டு எல்லாம் நாங்க ஊழியத்திற்காக போகும் பொழுது கர்த்தர் அழைத்தார் என்று நாங்க இருக்கிற நாகர்கோயில் பட்டணத்திலிருந்து நாங்கள் புறப்பட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் ஒரிசா பட்டணத்திலே ஊழியத்திற்காக போகும் பொழுது அங்கே பயங்கரமான கலவரம் நடந்த நேரம் அது. கலவர நேரத்திலே பதினாலு ரிலீஃப் கேம்ப்கள்ல, அதாவது பாதுகாப்பு முகாம்கள்ல தேவ ஜனங்கள் தஞ்சமடைந்து ஒளித்து காடுகளிலே ஒளித்திருந்த அந்த சரியான நேரத்திலே கர்த்தர் எங்களை அனுப்பினார். எங்களை அழைத்து தெரிந்து கொண்டு வேலையெல்லாம் விட சொல்லி அங்கே அனுப்பின நேரம் இப்படி மகா கொடுமையான நேரம். டிவியில எல்லாம் செய்தி வந்துட்டு இருக்குது. அங்கே ஊழிய அவர்களை ஊழியக்காரர்களை கொல்லுகிறார்கள், ஜனங்களை கொல்லுகிறார்கள். தேவாலயங்கள் பாருங்க, ஐநூறுக்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் நொறுக்கப்பட்டன, நூற்றுக்கணக்கான ஜனங்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரிசாவில வரலாறு காணாத மகா கொடிய யுத்தம், மகா கொடிய போராட்டம். ஜனங்கள் எல்லாம், தேவ ஜனங்கள் எல்லாம் காடுகளுக்குள்ளே ஓடி ஒளித்துக் கொண்டார்கள். இது உலகம் எல்லாம் அறிஞ்ச விஷயம். இந்த நேரம் தான் ஆண்டவர் என்னை அங்க போக சொல்றாரு. கர்த்தர் என்னை அனுப்புகிற நேரத்தை பார்த்துடுங்க. அந்த சரியான நேரத்திலே நான் அங்கே செல்கிறேன். என்ன என் மொழி பேசுறவங்க அல்ல, எனக்கு தெரிந்தவர்கள் யாருமே கிடையாது, எனக்கு அங்க தொழில், எனக்கு எதுவுமே அங்க பேச முடியாது. அது போன்ற சூழ்நிலையிலே கர்த்தர் என்னை அங்கே அனுப்புகிறார். என்கிட்ட ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்றேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, டிவியில, செய்தியில, பேப்பர்ல எல்லாத்துலயும் செய்தி வருது. அங்க வெட்டுகிறாங்கடோ, குத்துறாங்கடோ, கொல்றாங்கடோ, நீ செய்திகள் வருகிறது. ஆனா கர்த்தர் என்கிட்ட சொன்னார், என் மகனே நல்லா கேட்டுக்கிடுங்க, இதை நீங்க மறந்து போக கூடாது உங்க வாழ்க்கையில. அதனால தான் இதை சொல்லித்தாரேன். என் மகனே, நீ you are very special. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உனது வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. எத்தனை பேர் நம்புறீங்க இதை? எத்தனை பேர் நம்புறீங்க? உன் பக்கத்துல யாரா இருந்தாலும் சரி, உன் கூட வாரவனோ உன்னை எதிர்த்து வாரவனோ யாரா இருந்தாலும் சரி, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. எத்தனை, இதுக்கு மேல என்ன வேணும்? இதே வார்த்தையை பிடித்து கொண்டு அந்த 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 நாட்டிற்கு சென்றேன் பாருங்க. அந்த ஒரிசா பட்டணத்திற்கு செல்லும் பொழுது, மாநிலத்திற்கு செல்லும் பொழுது கர்த்தர் அப்படியாய் பாதுகாத்தார், அப்படியாய் நடத்தினார். அங்கே தான் அந்த அந்த கொடுமையான ரத்தம் சிந்தப்பட்ட இடத்தில் தான் இந்த ஊழியம் ஆரம்பமானது. ஐயா, என் ஊழியமே அங்கே தான் ஆரம்பம். அங்கே தான் தெரு தெருவாய் சென்று ஊழியம் செய்தோம். அங்கே தான் பாருங்க, மண்டபங்களிலும் பந்தல்களிலும் தெண்டுகளிலும் திறந்தவெளி மைதானங்களிலும் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை, அவர் மாத்திரமே ஜீவனுள்ள தேவன் என்று உறுதியாய் உத்தரவாதத்தோடு சத்தமிட்டு பிரசங்கித்தோம். அருமையான தேவ பிள்ளைகளை, மறந்து விடாதிருங்கள். இந்த கர்த்தரை என்ன நினைக்கிறீங்க? பயப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும், எந்த சூழ்நிலை, எத்தனை சூழ்நிலை மோசமா போனாலும் பயப்படாதிருங்கள். அதற்காக தான் அந்த சாட்சியை சொல்றேன். பாருங்க, சங்கீதம் இருபத்தி மூன்று நான்குல, அதனால் தான் பல்வேறு பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், சோதனைகளை அனுபவித்த அந்த தாவீது அரசன் இப்படியாக, அந்த அற்புதமான மனிதன் இப்படியாக சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில். எப்படிப்பா பயப்படாம இருக்கிறீங்க? மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்தாலும், ஐயா வெட்டும் குத்தும் கொடுமையும் நடந்துட்டு இருக்கிற மரண இருள்ல நடந்தாலும், கொலைவெறி பிடித்தவர்கள் மத்தியிலே ஓநாய்களுக்குள்ளே நீங்கள் ஆடுகளை போன்று, ஆட்டை போன்ற சிறிய ஆட்டுக்குட்டியை போன்று நீங்கள் ஓநாய்களுக்குள்ளே போனாலும் எப்படி பயப்படாதிருக்கிறீர்கள்? எப்படி பொல்லாப்புக்கும் கொலைக்கும் வெறிக்கும் மரணத்திற்கும் பயப்படாதிருக்கிறீர்கள்? ஏனெனில் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். பாருங்க, அந்த அறிக்கை தான் அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த நம்பிக்கை தான் பெரிய சாதனைகளை செய்ய வைத்தது. மகா பெரிய காரியங்களை தாவீதை செய்ய வைத்து அவனை வெற்றி சிறந்தவனாக மாற்றுவதற்கு ரகசியமே அதுதான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் பயப்படாதிருங்கள். நாம் ஜெபிப்போம். இப்பொழுது நீங்கள் இந்த ஃபைல்களை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். அதுபோல சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பாருங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய காரியங்களை எழுதுங்கள். நாங்கள் அதை வாசிக்கிறோம், கர்த்தரிடம் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக அநேக சாட்சிகளை எழுதி வருகிறீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? நிச்சயமாக விடுதலை கொடுப்பார். எந்த சூழ்நிலையிலும் இருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். தொடர்ந்து இந்த மீட்டிங்ல எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து இந்த மீட்டிங்களை கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்ய போகிறார். தொடர்ந்து ஜெபிப்பதை நிறுத்தி விடாதீர்கள். இது ஒரு அற்புதமான காரியம் தொடர்ந்து நடக்க போகிறது. அவைகள் நடக்கும் போது பார்ப்பீங்க, நீங்கள் ஆச்சரியமாய் அதிசயமாய் உலகமே பார்க்க போகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் லார்ட், என் அன்பு சகோதர சகோதரிகளோடு நீரும் இந்த நல்ல ஜெப வேளையிலே இணைந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, பரிசுத்தவான்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் அதை உற்று கவனிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே என் தேவனே, நீர் இந்த ஜெபத்தை, எங்களுடைய ஜெப தியானத்தை நீர் உற்று கண்ணோக்கி கவனிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த பிள்ளைகளின் ஜெப விண்ணப்பங்களை ஐயா, இவர்கள் இன்பாக்ஸ்ல யூடியூப்ல எழுதியிருக்கிற எங்களோடு பகிர்ந்து கொண்ட எல்லா ஜெப விண்ணப்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். என் தேவனே, நீர் இறங்கும்படியாய் இவர்களுடைய காரியங்களிலே, வாழ்க்கையிலே, ஐயா குடும்பத்திலே நீர் இறங்கும்படியாய், உம்முடைய மகிமை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளும் மாறி போகும்படியாய், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும்படியாய், எல்லா உபத்திரவங்களும் தோல்விகளும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் கடன்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறி முற்றிலுமாய் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி.
இவர்களுக்காக நீர் இறங்கும்படியாய் ஐயா, அன்பு தேவ பிள்ளைகளுக்காக என் தேவனாகிய கர்த்தரே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா தத்தளிப்புகள், எல்லா கஷ்டங்கள், எல்லா உபத்திரவங்கள், எல்லா விதமான பாடுகளிலும் இருந்து இவர்களை நீங்களாக்கி விடுவித்து பாதுகாக்கும்படியாய், எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க செய்யும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நடக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று விசுவாசிக்கிறோம் ஐயா. எந்த சூழ்நிலையிலே இவர்கள் அகப்பட்டுக் கொண்டிருந்தாலும் சரி, எத்தனையோ உபத்திரவங்களில், எத்தனையோ கஷ்டங்களில், வேதனைகளில் அகப்பட்டு தவிக்கிற என் அன்பு சகோதரிகள் இருக்கிறார்கள் ஐயா. எத்தனையோ சகோதரர்கள் எத்தனையோ பாடுகளின் மத்தியில் நம்பவே முடியாத வாழ்க்கையில் நம்பிக்கையே அற்ற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் ஐயா, நான் வாழ்வதை விட சாவதே மேல், என் வாழ்க்கையின் முடிவு வந்துவிட்டது, இது என் கடைசி அத்தியாயம் முடிய போகிறது என்பது போன்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஐயா, கண்ணீரோடு உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறவர்கள், வேதனைகள் தாங்க முடியாது உம்முடைய சமூகத்தில் உம்மையே நோக்கி பார்க்கிறவர்கள், உம்முடைய கிருபாசனத்தண்டையே உதவி வரும் என்று நம்பி இருக்கிற என் அன்பு பிள்ளைகளை ஐயா, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா, உங்க பெரிய கிருபை இறங்கி வரும்படியாய், ஆமென், உங்க மனதுருக்கம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே. என்ன என்ன பிரச்சனைகளிலே இருக்கிறார்களோ, என்ன என்ன போராட்டத்திலே இருக்கிறார்களோ, சகலமும் சகலமும் இவர்களுக்கு முடிவிலே நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்பதை அறிந்து கொள்ளுகிற ஒரு விசுவாச வீரர்களாய் இவர்களை மாற்றுவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஐயா, இவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் கர்த்தர் இவர்களை நிச்சயமாக நீர் விடுவிப்பீர் என்று விசுவாசிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து, எல்லா போராட்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்களில் இருந்து கர்த்தர் இவர்களை விடுவிக்கும்படியாய், இவர்கள் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், மொத்த குடும்பத்தையும் ஆதரித்து விடுவித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான கட்டுகள், உபத்திரவங்கள், எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து என் தேவனே நீர் விடுவிக்கும்படியாய் விடுதலை வீரராய் இறங்குவீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையே உருக்குலைந்து போனது போல ஐயா, குடும்பமே உருக்குலைந்து போனது போல, குடும்ப வாழ்க்கை அல்லது ஃபேமிலி லைஃப் ஐயா, சொந்த வாழ்க்கை, சரீரத்தில் இருக்கிற வியாதிகளினால் சரீரம் எல்லாம் செத்து போவது போல, அழிந்து நிலைகுலைந்து போவது போல் காணப்படுகிற பிள்ளைகளுக்கு நீரே நம்பிக்கை நட்சத்திரமாய் இறங்கும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் ஆச்சரியமான காரியங்களினாலும் இவர்களை விடுவிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகள் விடுவிக்கப்படுவார்களாக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆமென். உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம், உயர்த்துகிறோம். கர்த்தர் அப்படியே இவர்களை விடுவித்து மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவீராக. இவர்கள் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகமும் கிருபையும் சமாதானமும் ஒவ்வொரு பேரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். உமக்கே உமக்கே சாட்சியாய் உம்முடைய ராஜ்யத்தின் புத்திரர்களாய் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாய் கர்த்தருடைய ஈவு, தயவு, காருண்யம், கிருபை, அன்பும் மனதிருக்கமும் இவர்கள் ஒவ்வொரு பேரையும் மூடிக்கொள்ளட்டும். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிழ்ந்து களிகூருங்கள் இந்த நல்ல வார்த்தைகளுக்காக. இனி பயப்படாதிருங்கள் எந்த சூழ்நிலையிலும். கர்த்தர் நீங்க பயப்படாம இருந்தீங்கன்னா கர்த்தருடைய மகிமை உங்களை மூடிக்கொள்ளும், அவருடைய சமாதானம் உங்களை மூடிக்கொள்ளும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.